வணக்கம் மாப்பிள்ள. தேனியிலிருந்து காதலனை கூட்டு வந்து சூசுல விஷத்தை கலந்து கொன்று ஓடுச்சு. அதுக்கு வந்து ஐயா சர்ச் ஐயா வந்து இன்னைக்கு தண்டனை கொடுத்துருக்காரு. என்ன தண்டனைன்னா மரண தண்டனை கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றிங்கய்யா காவல்துறைக்கும் சர்ச்சையாவுக்கும். இந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருக்கணும்னு நாங்கள் ஆண்டவனை வேண்டிக்கிறோம். இப்போ வந்து என்னாச்சுன்னா அந்த இது இப்போ ட்ரெண்டு மாறி போச்சு. ஒரு காதலில் கூட்டு வந்து விஷத்தை வாங்கி கொடுக்குற ட்ரெண்டு மாறி போச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா காதலவே கல்யாணம் பண்ணிக்கிறது, கொஞ்ச நாள் வரையும் நல்லா வாழ்ந்துக்கிறது, வாழ்ந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வசதியானவன், இப்போ அந்த பிள்ளை மிலிட்ரிக்காரனை வசதியானவன் சொன்ன பிறகுதே இவனை எப்படி கழட்டி விடுறதுன்னு விஷத்தை வச்சு கொண்டுச்சு. ஆனால் இப்போ ட்ரெண்டு மாறி காதல் அழிக்கிற மாதிரி காதல் அழிச்சிட்டு, கல்யாணம் முடிக்கிற மாதிரி கல்யாணம் முடிச்சுட்டு, குடும்பம் நடத்துகிற மாதிரி குடும்பம் நடத்தி பிள்ளையை பெற்றுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து இவன் ஏழை அப்படின்ட்டு இன்னொருத்தவன் கூட பழக்கமாகி இவனை விட்டுட்டு அப்படியே ஓடி போயிடுறது. பிள்ளைகளை விட்டுட்டு புருஷனை விட்டுட்டு ஓடி போயிடுறது கொண்டி முண்டையை. இப்போ இது நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து கோர்ட்டில் வந்து இது விவாகரத்து நிறையா இருக்குங்கய்யா. அதுக்கும் கரெக்டான தீர்ப்பு சொல்லணும். ஏன்னா இந்த பதிவை ஏன்னா சொல்கிறேன், இப்போ பூராமே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் லவ் பண்ணுறவங்க சில பேர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணம் முடித்து இந்த மாதிரி பண்ணி வேறவே நல்லா வசதியானவனை கூட்டு ஓடி போயிடுறது, பிள்ளைகளை விட்டுட்டு. அவன் பாவம் தண்ணி அடிச்சு விட்டு நிறையா பேர் வந்து இறந்துருக்காங்க ஐயா குடும்பத்தோட. ஆண்களும் இதையும் பெண்களும் தான், பெண்களும் அதே மாதிரி ஆண்களும் அப்படித்தான் இருக்கான். ஏன்னா இவனும் வந்து அந்த பிள்ளை வசதி இல்லைன்னொடனே இவனும் ஓடி போயிடுறது. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதையும் பாருங்கள், மக்கள் கொஞ்சம் திருந்துங்க. ஏன்னா இன்றைக்கி நிலைமையில ரொம்ப சிரமம். காதல் காதல்னு சொல்லி நாசமாக போயிடாதீங்க. ஏன்னா நல்லா நிறையா காதல் நல்ல காதலாக இருக்குது. 100 வயசு வரையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம நாட்டில். பேரன் பேத்தியோடெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாது இனிமேல். ஆமாம், இந்த பிள்ளைக்கு சொல்லிக்கிறேன், நீ அழுகிறது வேஸ்ட்டுமா. அதை நீ அவங்களுக்கு 2 பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா உனக்கு தான் லாஸு. இப்போ யாருக்கு லாஸு? என்னங்கம்மா இப்படி இருக்குது? நம்ம நாட்டில் கொஞ்சம் திருந்துங்க. நம்ம நாடை பாருங்கள், நம்ம குடும்பத்தை பாருங்கள். இதை உங்கள் வீட்டு பிள்ளைய நான் நினச்சிக்க சொல்லிக்கிறையா. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து.